மீனராசிக்காரர்களுக்கு தங்கம் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்பதே அவங்களுக்கு புரியாது. இந்த தங்கத்தை விட நமக்கு உறவுகள் வந்து எதிர்கால தேவை, குடும்ப உறுப்பினர்கள் எதிர்கால தேவை. இந்த தங்கம் வாங்குறதுக்காக அப்பாவை கஷ்டப்படுத்த வேண்டாம், அம்மாவை கஷ்டப்படுத்த வேண்டாம். கூட இருக்கக்கூடிய உறவுகள் இவங்களை ரொம்ப காயப்படுத்துறது, ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துறது மீனராசிக்காரர்களுக்கு. திருமண வாழ்க்கையால் தங்கம் என்பது பெரிய வழக்காகவே மாறுகிறது. தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது போக தான் வாக்கப்பட்ட குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய நகையை இழக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை மீனராசிக்கு குரு கொடுப்பார்.
இந்த மீனராசினியர்கள் வந்து தங்கம் வாங்குறதுக்கு இவர்களுக்கான உகந்த நாள் அப்படிங்கிறது எது சார்? ஆனால் தங்கம் வாங்குறதுக்கு முக்கியமாக பணம் வேணும் இல்லையா? அதுக்கு மீனராசினியர்கள் என்ன பண்ணணும்?
நிச்சயமா. ஆனா நான் சொல்லக்கூடிய நாள் நட்சத்திர நேரங்களிலே நீங்கள் பணத்தை ஒரு ரூபாயை எடுத்து வச்சா கூட அது தொடர்ச்சியா உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்றது. அது நான் சொன்னதில்லை, சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டது. அதை மீனராசிக்காரர்கள் கடைபிடிக்கும் போது அவர்களுக்கு செல்வம் சேரும், தங்கம் வாங்குவாங்க. தொடர்ச்சியா அவங்களுக்கு செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும்.
இப்போ வந்து அடகுக்கு போயிருக்கு தங்கம் அப்படின்னா இவங்க வந்து சீக்கிரமா இதை மீட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அந்த நகையை மீட்பதற்கு ஒரு வழிபாடுகள் இருக்கு. ஏழு நாணயங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மீனராசி நேயர்கள் இவங்க வந்து நிறைய தங்கம் வாங்கணும். அதே மாதிரி சில காரணத்தினால தங்கத்தை வந்து அடகு வச்சிருக்காங்க அப்படின்னா அது விரைவிலே மீட்கணும் அப்படின்னா அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தங்கம் வாங்குறதுக்கும் சரி, அடகு வச்ச தங்கத்தை மீட்கிறதுக்கும் சரி உகந்த நாள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த மீனராசி நேயர்கள்லாம் தங்கத்தின் மேலே வைக்கக்கூடிய ஆசை எப்படியெல்லாம் வைக்கிறாங்க சார்?
நீங்க சொல்றதை கேட்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த தீபாவளியிலிருந்து தங்கம் நிறையா சேர்க்கணுமே, பல தீபாவளியிலிருந்து இதைத்தான் நினைக்கிறேன், ஆனா சேர மாட்டேங்குதே. பல தீபாவளியில சேர்க்கணும்னு நினைச்ச தங்கங்கள் தங்கலையே. இன்னைக்கு தங்க விலை விற்கும் போது பார்த்தோம்னு சொன்னா இவ்வளவு ஏறும்லாம் நாங்க நினைக்கல. ஏன்னு சொன்னா மீனராசிக்காரர்களுக்கு தங்கம் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்பதே அவங்களுக்கு புரியாது.
ம்
அவங்க குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள், தியாக மனப்பான்மை, விட்டு கொடுக்கிறது, பெருந்தன்மையா இருக்கிறது. இந்த தங்கத்துக்காக ரொம்ப ஒருத்தர் வந்து இறுக்கி பிடிக்கிறது கிடையாது. ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னு சொன்னா அதுல மூணு ராசி வெவ்வேறு ராசியாக இருந்தாலும் ஒரு மீன ராசியை சேர்ந்தவர் அப்பாவிட்ட வந்து எனக்கும் இவ்வளவு பவுனு நகை போடணும் அப்படிங்கிறத அவங்க கேட்கறதே கிடையாது. அது மீறி கேட்டால் கூட அதை ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கிறது கிடையாது. அதன் மேல இருக்கக்கூடிய அக்கறையும் அன்பும் பாசமும் மிகவும் குறைந்தவர்களாகவே இருக்கிறாங்க.
ம்
அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது ஒரு எதிர்கால தேவை அப்படிங்கிறத அவங்க ஏன் நினைக்கிறது இல்லை அப்படின்னா, இந்த தங்கத்தை விட நமக்கு உறவுகள் வந்து எதிர்கால தேவை, குடும்ப உறுப்பினர்கள் எதிர்கால தேவை. இந்த தங்கம் வாங்குறதுக்காக அப்பாவை கஷ்டப்படுத்த வேண்டாம், அம்மாவை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு கட்டத்துல கல்யாண நேரம் வரும்போது மட்டும்தான் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஆஹா, தங்கங்கிறதா இன்னைக்கு முக்கியமானதா இருக்கே, ஃபர்ஸ்ட் வந்து பேசுற டீலிங்கே எத்தனை பவுன் போடுவாங்கலாம் கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மீனராசிக்காரர்கள் வீட்டில் சொல்லுவாங்களாம், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி என்னை ஒரு சம்பார்த்தனை கொண்டுட்டு வந்து இவ்வளவு தூரம் வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, இந்த நகை இருந்தா தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்ற, எனக்கு கல்யாணமே வேணாம், நான் சும்மா கூட இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இந்த நகையை கார்னர் பண்ணி ஒருத்தர் இவர்களுடைய திருமணத்தை பேரம் பேசினா மீனராசிக்காரர்களுக்கு சுத்தமாவே பிடிக்காது.
ம். பிடிக்காது.
வேற வழி இல்லாம அப்பயும் அப்பா மனசு கஷ்டப்படும், அடுத்த அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், தங்கச்சி கல்யாணம் நடக்கணும், நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா குடும்ப கௌரவத்திற்கு பாதிப்பு அப்படிங்கிறதுக்காக தங்கத்தை தன் வாழ்க்கைக்கான ஒரு தேவையாக மட்டுமே மீனராசிக்காரர்கள் பார்க்கிறார்கள்.
ம்.
இது முதல். ஏன்னா மீனராசி குருவோட அம்சமா இருக்கிறதுனால அந்த ஒரு சாதாரணமா குளிச்சுட்டு ஒரு சந்தன குங்குமத்தை வச்சுட்டு ஒரு தெய்வத்தை கும்பிட்டுட்டு அவங்க போகும்போதே அந்த லட்சுமி கடாட்சியம் அப்படிங்கிறது இயற்கையாவே இருக்கு. இருந்தாலும் கூட நாலு பேர் நகை போட்டிருக்கும் போது இவங்க வெறுங்கழுத்தா இருக்கும்போது ரொம்ப சிம்பிளா இருக்கும்போது அந்த சிம்பிளிசிட்டியை விரும்பினாலும் கூட நாலு பேர் கேட்டு என்னப்பா நகை இல்லாம இருக்கு, கழுத்து வெறுங்கழுத்தா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது மீனராசிக்கு அப்பத்தான் ஒரு உணர்வே வரும். அப்படியா, சரி சரி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்கள்ட்ட தன்னுடைய இமேஜை காப்பாற்றி கொள்ளணுமே அப்படிங்கிறதுக்காக தங்கத்தை அணிவதை பெரிதும் மீனராசிக்காரர்கள் விரும்புகிறார்கள். அதே நேரத்துல அந்த தங்கத்தை அதிகமா நம்ம போட்டு இன்னொருத்தருடைய மனசை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. எத்தனையோ பெண்கள் வந்து நகையை இழந்திருப்பாங்க, நம்மகிட்ட நிறைய நகை வச்சிருந்தாலும் கூட அதை போய் போட்டு ரொம்ப வந்து பிரம்மாண்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையும் மீனராசிக்காரர்களுக்கு அதிகம் அந்த குரு பகவான் கொடுக்கிறார். ஸோ இரக்க சுபாவமும் குடும்ப பொறுப்புகளும் தங்கம் என்பது எதிர்கால தேவைதான் அப்படிங்கிற மனநிலையும் இருக்கிறதுனாலதான் மீனராசிக்காரர்களுக்கு தங்கத்தின் மேல் ஈர்ப்பு கம்மியாக இருந்தாலும் கூட அது தேவை என்ற காரணத்தால் அதை நோக்கி போகிறாங்க.
இந்த மீன ராசிக்கெல்லாம் வந்து தங்கத்தினுடைய அத்தியாவசியம் வந்து லேட்டா தான் புரியும் அப்படின்னு சொன்னீங்க. இதுவே ஒரு காரணமா இருக்குமா தங்கம் வந்து இவங்க இழக்கிறதுக்கு?
அப்படி இல்லை, அத்தியாவசியம் புரிந்தாலும் அதை நோக்கி கடுமையா உழைக்கிறாங்க, ஓடுறாங்க, அதை எப்படி சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அத்தியாவசியம் புரிகிற வரை இவர்களுக்கு மனசுக்கு அது ஒரு பெரிய பொருட்டாக இல்லை என்றாலும் அத்தியாவசியம் தெரிந்தவுடன் ரொம்ப கனகச்சிதமா அந்த தங்கத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணம் மீனராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இருக்கு.
ம்.
அது அடமானத்துல இருந்தாலும் சரி, அல்லது வாங்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அடமானத்துல இருக்கிறத எப்படியாவது வட்டி கட்டி காப்பாற்றணும், சாப்பாடை கம்மி பண்ணிட்டு கூட தன்னுடைய நகையை காப்பாற்றணும். புதுசா நகை வாங்கணும்னா நாலு பேருக்கு முன்னாடி நம்மளும் ஒரு மனுஷனா வந்து நிக்கணும்னு சொன்னா நாலு காசை சேர்த்து நகையை வாங்கணும் அப்படின்னு சிறுக சிறுக தன்னால முடிந்த தனக்கு தெரிந்த தொழிலையே தனக்கு ஆயுதமாக பயன்படுத்தி அந்த தொழிலை ரொம்ப புனிதமாக செய்து குருவினுடைய அருள் இருக்கிறதுனால யாரையும் ஏமாத்தாம எந்த கர்மாவும் என்னை வந்து சார்ந்துராம இந்த தங்கம் என்கிட்ட வரணும் அப்படின்ற நினைப்பு மீனராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இருக்கு.
ம்.
அது வந்து குரு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட். ஆனா இதை இழக்க வைக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியாதிபதி குரு பகவான் அவர் எங்க போய் உச்சம் பெறார்? பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடத்துல கடகத்துல போய் உச்சம் பெறார். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெறும்போது பூர்வ புண்ணிய தெய்வீக அருளால் மீனராசிக்காரர்களுக்கு தங்கம் சேருது. அதே பூர்வ புண்ணியம் சுய ஜாதகத்திலே கெட்டு போய் நிற்கும் போது ஒரு பூர்வ புண்ணிய பந்தத்தால எனக்கு வாழ்க்கையில மத்தியமத்துல ஒரு தசை வந்துச்சுங்க, அந்த தசை என் கண்ணை கட்டிருச்சு, அந்த நேரத்துல எனக்கு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நிறைய சீர்வரிசை செய்தாங்க, ஊர்லயே எங்க வீட்டுல நடந்த கல்யாணம் மாதிரி சிறப்பா நடக்கல, அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நானும் கல்யாணம் பண்ணி போனேங்க. முதல்ல கஷ்டம்னு சொல்லி ஒரு மோதிரத்தை தாங்க கலட்டி கொடுத்தேன். அது மட்டும்தாங்க எனக்கு நினைவு இருக்குது. கடைசியில வெறும் கயிறு இருக்கும் வரை அந்த தங்கம் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியலங்க அப்படின்னு ஐந்தாம் இடத்தில் சந்திரனுடைய வீட்டில் குரு போய் உச்சம் பெறார்.
ம்.
ராசிக்கு பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி, ராசிக்கு ஏழுக்குடைய களத்திர ஸ்தானாதிபதி பாதகமாக இருக்கும் பட்சத்துல, லக்னத்திற்கு அவர் பாவியாக இருக்கும் பட்சத்துல திருமண வாழ்க்கையை கொடுத்து வெறுமன வாழ்க்கையை மீனராசிக்காரர்களுக்கு குரு ஏற்படுத்தி விடுகிறார் தங்கத்தால்.
ம்.
சரி, போன தங்கம் தான் போயிருச்சு, இருக்கிற வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்வோமே அப்படின்னு நினைக்கும் பொழுது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சூழ்நிலையில இழந்துடுறாங்க.
ம்.
வாழ்க்கையை சரி பண்ணி போவோமே அப்படின்னு நினைக்கும் போது கூட இருக்கக்கூடிய உறவுகள் இவங்களை ரொம்ப காயப்படுத்துறது, ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துறது. இவ்வளவு தங்கத்தை இழந்தும் நம்ம வாழ்க்கையில வந்து இவ்வளவு பிரச்சனை ஏன் வருதுன்னு சொல்லி தங்கத்தின் மேலேயே ஒரு வெறுப்பை வர வைக்க வேண்டிய நிலையை அந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுனத்திலையும் இருக்கிறதுனால கடகத்திலையும் இருக்கிறதுனால மீனராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையால் தங்கம் என்பது பெரிய வழக்காகவே மாறுகிறது.
ம்.
அடுத்து இந்த மீனராசிக்காரர்கள் துலாத்துல வந்து விசாக நட்சத்திரம் இருக்கு. காலச்சக்கரத்திற்கு ஏழாம் வீடு, ராசிக்கு அது எட்டாம் வீடு. பெரிய அவமானமாக இவங்க வாழ்க்கையில அந்த தங்கம் வந்து சேருது. அதாவது என்ன சொல்லுவாங்க, நல்ல வாழக்கூடிய பெண்ணா இருக்கும், நல்ல காப்பாற்றக்கூடிய பையனா இருப்பாரு. நல்லா வாழக்கூடிய பெண்ணை அந்த பொண்ணு வரும்போது வெறுங்கையில வந்துச்சுங்க. அது ஐம்பது பவுன் நகை போடுறோம்னாங்க, அவங்க அப்பா பத்து பவுனை போட்டாரு, நாற்பது பவுன் கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க, அதனால நாங்க வாழலை, வாழ விடலை அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்குள் இருக்கக்கூடிய நபர்களால் இந்த நகையை காரணம் காமிச்சு இவங்க வாழ்க்கையை ஒரு அவமான கேள்விக்குறியாக மாற்றுவதற்கு அந்த தங்கம் முக்கியமான ஒரு பொருளாக மாறிவிடும்.
ம். ம்.
அதே போல ஆண்களை பொறுத்தவரையும் நல்ல மனைவின்னு நினைச்சேங்க, நிறைய நகையெல்லாம் வாங்கி கொடுத்தேன், கஷ்டப்பட்டேன், உழைச்சேன், நகை சேர்ற வரையும் என் கூட இருந்துக்கிட்டே இருந்தாங்க, நகையெல்லாம் சுருட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க, என்னையும் விட்டுட்டு போயிட்டாங்க, பிள்ளையும் கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல மீனராசிக்காரர்கள் நகையும் இழந்து குடும்பத்தையும் இழக்க வேண்டிய நிர்பந்தத்தை அந்த எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரநாதனாக குரு வந்து அந்த சுக்கிரனும் இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளில் இருந்தால் பிரச்சனை வரும்.
ஓ.
அடுத்து ராசிக்கு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல விசாக நட்சத்திரம் இருக்கு. இது ஒரு வித்தியாசமான ஏமாற்றத்தை கொடுக்கும். என்ன பாக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கிடைத்த கணவனை போல், எனக்கு கிடைத்த மனைவியை போல் சொக்கத்தங்கம் வேற எதுவும் இல்லை, அதனால் நான் அணிந்திருக்கும் சொக்கத்தங்கம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு மீனராசிக்காரர்கள் அந்த சொக்கத்தங்கத்தை நினைத்து அது ஒன்றுக்கும் கூட லாய்க்கு இல்லை என்பது பின்னால் தெரிய வருமே தவிர முன்னால் தெரிய விடாமல் கண்ணை கட்டிடுவார் குரு பகவான்.
ம். அப்படி. ஓ.
அப்ப வீட்டுக்காரர் கடன் விட்டுட்டாருங்க, என் ஒய்ஃபுக்கு கடன் பிரச்சனை இருக்குங்க, ஒய்ஃபோட தம்பிக்கு தங்கச்சிக்கு கல்யாணத்தை நான் மூத்த மருமகனான்னு நடத்தணுங்க, அதனால என் ஒய்ஃபுக்கு போட்டுட்டு வந்த நகையெல்லாம் தங்கச்சிக்கு போடுன்னு சொல்லிட்டேங்க அப்படின்னு அவரு.
ம்.
இவங்க என் வீட்டுக்காரர் பாவங்க, கஷ்டப்பட்டு அவர் தாங்க உழைச்சி குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காரு. அவர் தங்கச்சிக்கு என் நாத்தனாவுக்கு கல்யாணத்துக்கு நான் இருக்கக்கூடிய நகையை எடுத்து கொடுத்துருவேங்க அப்படின்னு சொல்லி இரக்க சுபாவத்தால் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடனெல்லாம் இவர்கள் அடைத்துட்டு அவங்க குடும்ப உறவுகள் சந்தோஷமாக வாழ்வதற்கு தன் குடும்ப உறவு பந்தத்தை இழக்கக்கூடிய நிலையை பாக்கியஸ்தானத்துல வந்து ஒன்பதாம் இடத்துல விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால குருவும் ஜாதகத்திலே பாதிப்பான நிலையில் இருக்கும்போது தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது போக தான் வாக்கப்பட்ட குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய நகையை இழக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை மீனராசிக்கு குரு கொடுப்பார்.
ம்.
மீனராசிக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கிறனால எல்லாத்தையும் இழந்துட்டங்க. கடைசியில கஷ்டப்பட்டு சேர்த்து நைட் டியூட்டி டே டியூட்டி பகலா பகலா உழைத்து ரா பகலா உழைத்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு சில முயற்சிகள் செய்தோ அல்லது புதுசா ஒரு நகைகளோ வாங்கி வச்சு அந்த நகையை வச்சு ஒரு தொழிலை புதுசா ஸ்டார்ட் அப் பண்ணலாம்னு இறங்கி அந்த தொழிலுக்காக நகையை அடமானம் வைத்து உள்ள போய் போட்டு அந்த நகைக்கு வட்டி கட்டி தொழிலையும் நடத்த முடியாமல் ஒரு நிர்பந்தத்துல அந்த நகையும் திருப்ப முடியாம மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலைக்கு விரயத்தை குரு கொடுத்தார் அப்படின்ற நிலைமையும் பனிரெண்டாம் இடம் சுய ஜாதகத்திலே பாதிக்கப்பட்டு ஆறாம் அதிபதியினுடைய தசாபுத்தி வரும்போது தொழிலுக்காக நகையை வைத்து மீனராசிக்காரர்கள் நகையால பிரச்சனையை சந்திக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது நகையா இருந்தா கூட தங்கமா இருந்திருக்கும், கடைசியில கூட்டி கழிச்சு எல்லாத்தையும் அள்ளி போகும்போது அது ஒண்ணுக்குமே இல்லாத பொருள்கள் வீட்டிலே நிரம்பி விடும். ஆனா நகை என்பது அழிந்து விடும் அப்படின்ற நிலையை பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு கொடுக்கிறார்.
ம். ம்.
ராசி மேல புரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால தான் எடுத்த முடிவுனால நமக்கு இந்த தங்கமே பிராப்தம் இல்லை, அல்லது நம்ம போய் ஒழுங்காத்தான் இருந்தோம், அவங்களுடைய முடிவுனால நமக்கு தங்கம் பிராப்தம் இல்லை அப்படின்ற தங்கமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையை குரு ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு ஏற்படுத்தினாலும் தங்கம் என்பது கௌரவம், தங்கம் என்பது எதிர்கால தேவை என்று தொடர்ந்து மீனராசிக்காரர்கள் தங்கத்தின் பின்னால் அதை ஒரு சேமிப்பு பொருளாக சேர்க்க வைக்க வேண்டிய கௌரவ பொருளாக இவர்களை சுத்த விட்டுக்கிட்டே இருப்பார். சுயஜாதகத்துல குரு நல்லா இருந்தா இவ்வளவு சுத்து இருக்காது. சுய ஜாதகத்துல குரு பாதிக்கப்பட்டிருந்தா இவ்வளவு சுற்றுக்களையும் மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக அனுபவித்து இருப்பார்கள், அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள்.
ம். இந்த மீனராசினியர்கள் வந்து தங்கம் வாங்குறதுக்கு இவர்களுக்கான உகந்த நாள் அப்படிங்கிறது எது?
நிச்சயமா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் மீனராசிக்காரர்களுக்கு தங்கம் வாங்க உகந்த நாள்.
ம்.
அதுல திங்கட்கிழமை அன்று பகல் வந்து ஒன்று முப்பதுல இருந்து மூன்று மணிக்குள்ள, வியாழக்கிழமை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள தங்கம் வாங்க உகந்த நாளாக நேரமாக சொல்லப்படுது.
தங்கம் வாங்குறதுக்கான உகந்த நாள் நேரம் சொல்லிட்டீங்க சார். ஆனா தங்கம் வாங்குறதுக்கு முக்கியமா பணம் வேணும் இல்லையா? அதுக்கு மீனராசினியர்கள் என்ன பண்ணணும்?
நிச்சயமா பணம் இருக்கும், தங்கம் வாங்குறதுக்கு நம்மகிட்ட கொஞ்சமாவது காசு இருக்கு, இன்னும் கொஞ்சம் சேரணும்னு வேணா ஏக்கம் இருக்கும். ஆனா நான் சொல்லக்கூடிய நாள் நட்சத்திர நேரங்களிலே நீங்கள் பணத்தை ஒரு ரூபாயை எடுத்து வச்சா கூட அது தொடர்ச்சியா உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்றது. அது நான் சொன்னதில்லை, சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டது. அதை மீனராசிக்காரர்கள் கடைபிடிக்கும் போது அவர்களுக்கு செல்வம் சேரும், தங்கம் வாங்குவாங்க, தொடர்ச்சி அவங்களுக்கு செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைங்க ராசிக்கு ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் சந்திர பகவானுடைய வீட்டுல போய் குரு உச்சம் பெறார்.
எவ்வளவு பெரிய கவலையா இருந்தாலும் யார்ட்டையும் சொல்லி என்னாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிலவை பார்த்து தன்னுடைய கண்ணீரை வடிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த நிலவே இவர்களுக்கு தங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பௌர்ணமி சந்திரனே அவருடைய வீட்டில் போய் குரு உச்சம் பெறதுனால இவங்களுக்கு நிறைய தங்கமும் செல்வமும் கொடுக்கக்கூடிய அற்புத பூஜைக்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மீனராசிக்காரர்களும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நல்ல நிலவை பார்த்து, அன்றைய பௌர்ணமி திங்களாக இருந்தால் மிகவும் சிறப்பு, இல்லை வளர்பிறையில் இருக்கக்கூடிய நிலவை பார்த்து திங்கட்கிழமை என்று வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து அன்றைய இரவே ஒரு மஞ்சள் துணிப்பையில ஒரு படி அரிசியை எடுத்து வைத்து அதுல ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மியினுடைய படத்தின் முன்னாடி காமாட்சி விளக்கை ஏற்றி அந்த சந்திரனை தரிசனம் செய்து வந்ததுக்கு அப்புறம் இதுக்குள்ள நான் கொஞ்சம் காசு சேர்க்க ஆரம்பிக்கிறேன், இந்த பைய நிறைய காசும் சேரணும், என் அக்கௌண்ட்லையும் காசு சேரணும், நகையும் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டி ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமைகளும் இதே போன்று தொடர்ச்சியாக அந்த நிலவை பார்த்து வழிபாடு செய்யும்போது, ஒரு வாரம் அமாவாசை ஆகி போச்சு என்ன செய்யறது அப்படின்னு கிடையாது. அந்த வளர்பிறை காலங்களில் வழிபாடு செய்யும் போது இவர்களுக்கு செல்வம் என்பது நிச்சயமாக சேரும்.
சிறப்பு.
இவங்க எதையுமே வந்து பாருங்க, மனிதர்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறத விட மீனராசிக்காரர்கள் அந்த படைத்த பரம்பொருள்கிட்ட சொல்றது இவங்களுக்கு சீக்கிரமா போய் அப்சர்வ் ஆகும். ஏன்னா இது நீர் ராசி, மற்றொரு நீர் ராசியில குருவை உச்சம் பெறார்.
ம்.
அதனால தன்னுடைய கண்ணீருக்கு விடை சொல்வது அந்த சந்திரனாகவே இவர்களுக்கு அமையும்.
இப்போ வந்து அடகுக்கு போயிருக்கு தங்கம் அப்படின்னா இவங்க வந்து சீக்கிரமா இதை மீட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அடகுக்கு போயிருக்கு, மீட்கிற அளவுக்கு இல்லாம ரொம்ப அடகுக்கு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ உள்ள மீனராசிக்காரர்களுக்கு நிறைய, ஏன்னா ஏழரை சனி வேற நடந்துகிட்டு இருக்கு. அடகு வச்சோம் யா வச்சதுக்கு மேல இப்ப திரும்ப திரும்ப அது மேலேயே காசு வாங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி நிர்பந்தத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. ஏன்னா தங்க வளம் ஏறிடுச்சோன்னே பேங்க்லையும் கூப்பிட்டு இன்னும் கொஞ்சம் காசு வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கும்போது ஆஹா நமக்கு ரொம்ப சந்தோஷம் நினைக்கக்கூடிய நிலையில் இவர்களுடைய சூழ்நிலை அமைந்து விடுகிறது. அதனால ரொம்ப எளிமையா அந்த நகையை மீட்பதற்கு ஒரு வழிபாடுகள் இருக்கு. ஏழு நாணயங்கள், காசு சொல்றோம்ல, ஏழு காசு, ஏழு சந்தன வில்லைகள், ஏழு கற்கண்டு, ஏழு லவங்கம், ஏழு வெண்மை நிற பூ, இது எல்லாத்தையும் சுற்றி ஒரு மஞ்சள் துணியில ஒன்றாக முடிந்து அதை கொண்டு போய் உங்க வீட்டுல குலதெய்வத்தை நினைச்சிட்டு உங்க இஷ்ட தெய்வத்தினுடைய பாதத்தின் முன்பாக சமர்ப்பித்து நீங்கள் வந்து காசு எடுத்து வைக்க ஆரம்பிக்கணும்.
ம்.
அப்படி காசு சேர்க்கும் போது உங்களுக்கு தொடர்ச்சியா அந்த இறையருளால காசு சேர்ந்துகிட்டே இருக்கும். இதை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை வீட்டுல முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி, ஏன்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டு குடைய தனாதிபதியாக செவ்வாய் வந்து ஒன்பது குடைய பாகியாதிபதியாகவும் செவ்வாய் வர்றதுனால முருகப்பெருமானை நினைத்து வேண்டி முடிந்தால் சஷ்டி விரதம் கடைபிடித்து வேண்டும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ம்.
அதுல இந்த மீனராசிக்காரர்கள் கந்தர் கலிவெண்பாவை படித்து வரும்போது இவர்களுக்கு அந்த செல்வ வளம் இயற்கையாக தானாகவே வந்து சேரும்.
சார், இந்த கந்தர் கலிவெண்பா அப்படிங்கிறது வந்து குமரகுரு சுவாமிகள் திருச்செந்தூர் முருகனை நோக்கி படித்த பாடல் தானே?
அற்புதமான பாடல், அற்புதம். அந்த பாடலை இவர்கள் படித்து வரும்போது இவர்களுக்கு செல்வ வளம் ஈர்ப்பதற்கு உண்டான சூழல் இயற்கையிலேயே அமையும்.
ம்.
அப்படி இவர்கள் தொடர்ச்சியாக இதை செய்ய செய்ய கண்ணு முன்னாடி பார்க்கலாம் அடகு வைத்த நகையை மீட்பதற்கான சூழல் அமைவதை.
பொதுவா தங்கம் அப்படின்னாலே வந்து குருவினுடைய அருள் வேணும் இல்லையா?
குருவினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு குரு ஸ்தலம், எந்த குரு ஸ்தலத்துக்கு இவங்க போகணும்?
குரு பகவானுடைய அருள் எந்த ஸ்தலங்களுக்கு போனாலும் அவருடைய அருள், அவருடைய கடைக்கண் பார்வை நேருக்கு நேரம் அவரை நின்று வேண்டும் போது கண்டிப்பாக கிடைக்கும். நமது நேயர்கள் வந்து நிறைய குரு ஸ்தலங்கள் அவங்க ஊர்லேயே பாடல் பெற்ற ஸ்தலங்கள் நிறையாக இருக்கும். இப்போ நான் உதாரணமாக சொல்கிறேன், உங்களுக்கு திருநெல்வேலி பக்கத்தில் தென்காசி பக்கத்தில் புளியாரை தட்சிணாமூர்த்தி ஸ்தலம், மதுரை மாவட்டத்தில் குருவித்துறைங்கிற இடத்துல சோழவந்தானுக்கு அருகில ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம், சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலத்தில் தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய ஸ்தலம், அம்பிகை மீனாட்சியும் இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அதே போல் சென்னையில் வந்து திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலம், அரக்கோணத்துக்கு பக்கத்தில் தக்கோலம்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஸ்தலம், அதே போல சிவகங்கை மாவட்டத்தில் பிள்ளையார்பட்டி பக்கத்தில் வைரவன்பட்டியில் கல் தூணுக்கு இடையில் இருக்கக்கூடிய அற்புதமான தட்சிணாமூர்த்தி ஸ்தலம், கோவை மாவட்டத்தில் நம்ம திருப்பூருக்கு பக்கத்தில் அவினாசி ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலம், ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலம், திருச்சியில லால்குடியில சப்த ரிஷீஸ்வரர் கோயில நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது. இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் செய்வதும், உங்கள் மாவட்டத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை நீங்கள் பதிவிடுவதும் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். குருவருளால் எல்லா திருவருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க ஊருக்கு பக்கத்திலேயே பாடல் பெற்ற அற்புதமான சிவஸ்தலங்கள் இருக்கும். அங்கே நவகிரகத்துல குருவையும் கும்பிடலாம், தட்சிணாமூர்த்தியையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி ஸ்தலங்களுக்கு நீங்க போனாலே போதுமானது. ஆக நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஸ்தலங்களும் சரி, இன்னும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களையும் சரி, உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களையும் சரி, நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுக்கும்போது நம்ம மற்ற நேயர்களும் பார்த்து அதை பயனடைவதற்கு மிக உறுதுணையாக இருக்கும். அதை நம்ம நேயர்கள் செய்யும்போது மிகுந்த ஒரு வெற்றி எல்லோருக்கும் கிடைக்கும்.
நிறைய தங்கம், தங்க நகைகள்லாம் உங்களுக்கு சேரட்டும். அடகு வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை விரைவிலேயே மீட்கட்டும். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.